எங்களுக்கு மேல எங்களுக்கு பிரஷர் வருது. அந்த பிரஷர் யாரு? நான் ஒண்ணு சொல்றேன், நான் பக்கா திமுக சார், நான் பக்கா திமுக.
எங்களுக்கு எந்த பதிலுமே சொல்லல.
நாங்க பரம்பரை எல்லாம் திமுக தான். எங்க வீட்டுல இருக்கிறவங்க பணமா சொல்லுப்போம். நாங்க அரசாங்கத்துல எதுவுமே எதிர்பார்க்கல. எங்களை நிம்மதியா அந்த இடத்துல எங்களை இருக்க விட்டா போதும். நான் stalin ஐயாவே நான் கேக்குறேன், நாங்க உங்க கட்சிக்கு ஓட்டு போட்டதுக்கு நாங்க இப்படி நடுத்தெருவுல நிக்கிறோமா? நாங்க இப்ப மட்டும் இல்ல, என் பரம்பரையே திமுக. எங்க வீட்டுல யாரும் மத்த கட்சி கூட ஓட்டு கேட்க யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க போன ஓட்டு போட மாட்டாங்க. திமுக அவங்கன்னு பக்கா எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இந்த வாட்டி எலெக்ஷன் கூட அவ்வளவு நாயா பேயா பிள்ளைங்க என் வீட்டுல எல்லாம் இது பண்ணிக்கிறாங்க.
நாங்க 10 வருஷமா கஷ்டப்படுறோம். யாரும் எங்களுக்கு எந்த உதவியும் பண்ணல.
அதுக்கு நாங்க இவ்வளவு அனுபவிக்கணுமா? அனுபவிக்கணுமா? நாங்க
10 வருஷமா
உங்க உழைப்பு மொத்தமா போட்டு இந்த வீட்டை நாங்க கட்டிக்கிறோம். இப்ப நாங்க எங்க போவோம்? இதை எங்களால் இன்னொரு வாட்டி ஒரு இடம் வாங்கி எங்களால் வீடு கட்ட முடியுமா சொல்லுங்க? ஒரு மனசாட்சி அதிகாரிங்க ரொம்ப அராஜகம், ஒரு பாவம் கூட பார்க்க மாட்டேன்றாங்க. நாங்க எவ்வளவு இந்த 2000 வெள்ளம் வந்தது, அதுல இருந்து அவசரப்பட்டுக்கிறோம்.
வீட்டுக்குள்ள இருந்தா கூட நினைச்சு வெளியில போட்டுட்டு இடிக்கிறாங்க.
சரி, இந்த இடம் எடுக்கிறாங்க, இந்த இடத்துல என்ன வரப்போகுது? நாங்க அது கேக்குறோம்.
இந்த காணொலியில பார்த்த அம்மாவுடைய மனக்குமுறல் தான் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருடைய மனக்குமுறலாகவும் இருக்குது. அதிலும் குறிப்பாக திமுகவிற்கு வாக்கு செலுத்திய எல்லாருடைய மனநிலையும் இதுவாகத்தான் இருக்கு. stalin தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்னாங்க. ஆனா விடிந்தது என்னவோ ஐயா stalin அவருடைய குடும்பத்துக்கு மட்டும்தான். தமிழ்நாடு 4 ஆண்டுகளாக இருளதா இருக்கு. அன்பான உறவுகளுக்கு நான் உங்கள் அனீஸ் பாத்திமா, இது உங்கள் velunachi. இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் அனகாபுத்தூர்ல இருக்கக்கூடிய மக்களை போய் சந்திச்சாங்க. முதல்ல அனகாபுத்தூர்ல என்ன பிரச்சனை அப்படின்னா, கிட்டத்தட்ட 2015ல இருந்து அந்த மக்கள் போராடிட்டு இருக்காங்க. அடையாருடைய கரைகளை வந்து நாங்க பலப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு 110 அடியில இருக்கு, அதை வந்து நாங்க 360 அடியாக நாங்க பலப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதனால அந்த கரைக்கு இந்த பக்கம் இருக்கிற பகுதிகள் எல்லாம் நீர்நிலை பகுதிகள், இது வந்து ஆக்கிரமிப்பு பகுதிகள், அதனால இங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் இங்க இருக்கக்கூடாது, இந்த மக்கள்லாம் நீங்க வெளியே போங்க, இந்த இடம் வந்து ஒரு ஆக்கிரமிப்பு பகுதி, ஆக்கிரமிப்பு பகுதியில வந்து நீங்க வீடு கட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 700 வீடுகள், 3500 மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதியை ஒரு 700 வீடுகளை இடிச்சு தள்ளுறதுக்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. பல வீடுகளை இடிச்சும் இருக்காங்க. வீடுகளுக்குள்ள மக்கள் வந்து இடிக்கக்கூடாது அப்படின்னு போய் உட்கார்ந்திருந்த போதிலும் மக்களை வந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றி காவல்துறையுடைய உதவியோட அந்த வீடுகளை எல்லா இடங்கள்லையும் இடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 700 வீடுகள் இருக்கு. பல ஒரு 3 தலைமுறையாக அந்த வீடுகள்லயே வாழ்ந்து வளர்ந்த மக்கள் இருக்காங்க. 3 தலைமுறை அப்படின்னா குறைந்தது ஒரு 50 ஆண்டு காலம் அந்த மக்கள் அந்த நிலத்துல வாழ்ந்திருக்காங்க. அங்க சிறுக சிறுக சேமித்து ஒரு வீடுகளையும் கட்டி சொந்த வீடுகளாக அதை வச்சிருக்காங்க. இப்ப அந்த மக்களை திடீர்னு வீடுகள்லாம் இடிச்சு நிர்கதியாக்கி விட்டு நாங்க ஒரு சின்ன இடம் தர்றோம், அந்த இடத்துல போய் நீங்க வாழுங்க அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்னு தெரியல. 2023ல இதே போல அவங்க வீடுகளை இடிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்த உடனே உடனடியாக நவம்பர் 5ஆம் தேதி 2023ல அண்ணன் சீமான் அவர்கள் சந்திச்சு இந்த வீடுகளை இடிக்க மாட்டாங்க, நான் இருக்கேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அப்பொழுதும் அந்த மக்களை சந்திச்சு அண்ணா சீமான் அவர்கள் ஆறுதல் கொண்டாங்க. எப்பொழுதெல்லாம் மக்கள் துன்புறுகிறார்களோ, மக்கள் துயர்வடுகிறார்களோ, மக்கள் கண்களில் இருந்து கண்ணீர் வடிகிறதோ அப்பொழுதெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் முதல் ஆளாக களத்துல போய் நின்றுருக்காரு. அப்படிதான் அப்பையும் போய் நின்னாங்க அண்ணன் சீமான் அவர்கள்.
எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் இப்ப 2025 நேற்றும் இன்றும் நடந்து கொண்டிருக்கு, ஒரு வார காலமாக மக்கள் போராடிட்டு இருக்காங்க. எந்த அரசியல் கட்சி தலைவரும் போய் சந்திக்கல. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் போய் சந்திக்கல. ஏன்னா அவர் வந்து போய் நிதி ஆயோக்குள்ள போய் பேசுறேன், தமிழ்நாட்டுடைய உரிமையை மீட்டு தரேன். இங்க அடித்தட்டு மக்கள் தங்களுடைய அடிப்படை வசதிகளை இழந்து, தம்முடைய வீடுகளை இழந்து, சொந்த நிலத்திலேயே அகதிகளாக்கப்பட்டது போல சொந்த நிலத்திலேயே வீடுகளற்று அந்த மக்கள் இருக்காங்க. ஆனா அந்த மக்களை இங்க பார்க்கிறதுக்கும் அந்த மக்கள் குறித்து பேசுவதற்கோ இவர்களுக்கு நேரம் இல்லை. நிதி ஆயோக்குள்ள போய் நான் தமிழ்நாட்டுடைய உரிமையை பெற்றுத்தரேன்னு இந்த பிரச்சனையே ஒரு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி கடந்து போயிட்டாங்க. அதே போல தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக இருக்கிற பெருமரியாதைக்குரிய udhayanidhi stalin அவர்களும் இதை வந்து பெரிதாக கண்டுகொள்ளல. அவர் என்ன இடியை எதிர்த்து பேசிட்டு இருக்காரு, எங்க அடுத்து இடி ரைடு நம்ம வீட்டுக்கு வந்துருமோ, எங்க அடுத்து நாம் கை செய்யப்பட்டுருவோமோ அப்படின்னு பயந்துட்டு இடியை எதிர்த்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா வாக்கு செலுத்திய மக்கள் ரோட்ல நின்று வீதியில நின்று அழுது புலம்பிக்கிட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. இது குறித்து உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. இது முதல் முறை இல்லை. இதே போல சோழிங்கநல்லூர்லயும் வீடுகள் அகற்றாங்க அப்படின்னு வந்துச்சு. அதற்கு முன்பாக அரிட்டாப்பட்டி மக்கள் இப்படி நிறைய ஒண்ணு ஆக்கிரமிப்பு அப்படின்ற பேர்லயோ இல்ல நாங்க தொழில் விரிவாக்கம்ன்ற பேர்லயோ பல மக்களுடைய அடித்தட்டு மக்களுடைய வீடுகளை புடுங்குகிற வேலையை தொடர்ச்சியாக இந்த திமுக அரசு ஆட்சிக்கு வந்த 4 ஆண்டு காலமாகவும் தொடர்ச்சியாக செய்து வராங்க. ஆனா இந்த பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை எழும்பொழுது அது ஒரு பிரச்சனையாக்கப்படாம, அது ஒரு பூதாகரமாக்கப்படாம, அது ஒரு விவாத பொருள் ஆக்கப்படாம இது அப்படியே ஒரு செய்தியாக, ஒரு ஒரு செய்தியாக இது கடந்து போயிட்டே இருக்கும். யாரோ ஒருத்தருடைய வீடு தானே இடிக்கப்படுது, யாரோ ஒருத்தருடைய நிலம் தானே பறிக்கப்படுது அப்படின்னு சொல்லி இதை கடந்து போயிட்டே இருக்கும். இது எந்த ஒரு செய்தி சேனலும் இதை ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக்குறது இல்லை. ஏன் அடித்தட்டு மக்களே தொடர்ச்சியாக கை வைக்கிறீங்க? இப்போ ஒண்ணும் இல்ல, இந்த அடையாறுல இருக்கக்கூடிய அணையை வந்து நாங்க பலப்படுத்துறோம், 360 அடியாக நாங்க மாத்துறோம்னா ஒரு கரையில இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்களை நீங்க வந்து இது பண்ணிட்டீங்க. அதே மறுகரையில இருக்கக்கூடிய பெரு நிறுவனங்கள் இருக்கு, பெரும் முதலாளிகள் இருக்காங்க, அவர்களுடைய கடைகளையும் அவர்களுடைய நிறுவனங்களையும் நீங்க அகற்றுனீங்களா? அதையெல்லாம் நீங்க அகற்ற சொன்னீங்களா? இப்ப உண்மையிலேயே நீர்நிலைகள் இருக்கக்கூடிய எல்லா இடங்களையும் அகற்றணும், அதுக்கு வந்து ஹைகோர்ட் ஆர்டர் இருக்கு அப்படின்னா பல நீதிமன்றங்கள், பல அரசு அலுவலகங்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு வரைக்கும் நீர்நிலைகள்ல தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா பல அரசியல்வாதிகளே நீர்நிலைகள்ல வீடுகளை, தங்களுடைய தோட்டங்களை, தங்களுடைய பல்வேறு அலுவலகங்களை இது போல நீர்நிலைகள்ல வச்சிருக்காங்க. அப்ப அதையெல்லாம் அகற்றாம அதிகார வலிமையற்ற எதிர்த்து திரும்ப கேட்க மாட்டாங்க, கேள்வி கேட்க முடியாத நிலையில இருக்கிற மக்களை வந்து வாட்டி வதைக்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு தெரியல. இப்பொழுது வந்து அது உங்களுக்கு நீர்நிலைகளுடைய பகுதியாக இருக்கு, அது ஒரு ஆக்கிரமிப்பு பகுதியா தெரியுது. வாக்கு கேட்கிற அதே பகுதிக்கு போயிருப்பீங்கல்ல, அப்பொழுது வந்து இது நீர்நிலை பகுதியாக தெரியலையா, இது ஆக்கிரமிப்பு பகுதியா தெரியலையா? அப்போ வந்து அந்த மக்கள் படுகிற துன்பமும் அந்த மக்கள் படுகிற துயரமும் உங்களுக்கு தெரியலையா? இது வந்து ஆக்கிரமிப்பு பகுதியில கட்டியிருக்காங்க அப்படின்னு தெரியலையா? இதை கேள்வி கேட்டோம்னா இது வந்து 50 ஆண்டு காலங்களுக்கு முன்பாக இருந்த அரசு வந்து தவறு செஞ்சுட்டாங்க, அரசாங்கம் தவறு செஞ்சிச்சு, மக்கள் தவறு செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வீடுகளை இடிக்கிறீங்க. மின்சார இணைப்பு கொடுத்தவரை, மின்சார வரி வாங்கக்கூடிய மாநகராட்சியை, அதுபோக நீங்க வீட்டு வரி வாங்குறீங்க, எல்லா வரிகளும் வாங்குகிற மாநகராட்சியை, தமிழக அரசை என்னன்னு சொல்றது? அவர்களுக்கு வீடு கட்ட அனுமதி கொடுத்து அவர்களை வீடு கட்டி இந்தாங்க மின் இணைப்பு வச்சுக்கோங்க, இந்தாங்க குடிநீர் இணைப்பு வச்சுக்கோங்க அப்படின்னு எல்லா இணைப்புகளும் கொடுத்து அந்த மக்களை சுகமாக வாழ விட்டுட்டு இப்ப வந்துட்டு இல்ல இல்ல இது ஆக்கிரமிப்பு நிலம் அப்படின்னு ஏதோ ஒரு பெரும் முதலாளிகளுக்காகவும் ஒரு நிறுவனம் பெரும் நிறுவனங்களுக்காகவும் அடித்தட்டு மக்களை துரத்துறது அப்படிங்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்றதான் நம்ம கேட்கிறோம். தொடர்ச்சியாக திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. இதற்கு முன்பாக சோழிங்கநல்லூர் நடந்துச்சு, இப்படி தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. இதுல இன்னொரு மிக முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, அப்படி பாதிக்கப்பட்டு அல்லல் படுகிற அந்த மக்களை சீமான் அவர்கள் சந்திக்க போறாங்க. அவர்களை சந்திப்பதற்கு தடை விதிக்குது இந்த திமுக அரசு. இப்ப என்னுடைய மக்கள் ஒருவர் அழுது கொண்டிருக்காங்க, என் அண்ணா அழுகுறாங்க, என் அக்கா அழுகுறாங்க, என் தங்கச்சி அழுகுறாங்க. அவர்களுடைய கண்ணீரை துடைப்பதற்கு கூட நம்ம போய் நின்றக்கூடாது. அவர்களை கண்ணீரை துடைச்சா கூட அது கூட செய்தியாயிரும். அப்ப இவர்களுடைய வழி வெளியே தெரிஞ்சிரும். அப்ப திமுக அரசுடைய இந்த கேவலமான போக்கு, இந்த எதேச்சதிகார போக்கு, சர்வாதிகார போக்கு வெளியே தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை சந்திப்பதற்கு கூட, அவர்களை போய் பார்ப்பதற்கு கூட அனுமதி மறுக்கப்படுது. ஒரு மக்கள் பாதிப்படைகிறாங்க, அந்த பாதிப்படையக்கூடிய மக்களை கூட சென்று பார்க்க விடலை அப்படின்னா இது எந்த அளவிற்கு இந்த ஆட்சி சர்வாதிகாரமாக இருக்குது அப்படின்னு பாருங்க. அந்த தடையை மீறித்தான் அண்ணன் சீமான் அவர்கள் போய் பார்க்கிறாங்க. பார்க்கும் பொழுது மக்கள் கதறி அழுகுறாங்க. ஏன்னா தன் கண் முன்னால தம்முடைய எல்லா நல்லது கெட்டது எல்லாவற்றையும் அந்த வீடுகள்ல பார்த்திருப்பாங்க. அந்த வீடுகள் தன் கண் முன்னால இடிக்கப்படுது. அந்த இடிக்கப்படுறதுக்கான காரணம் அப்படிங்கிறதும் ஏற்புடைய காரணமாக இல்லை அப்படிங்கிறப்ப அந்த மக்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? அவர்கள் கதறி அழுகுறாங்க. தமிழ்நாட்டுடைய நம்பிக்கையாக, நாளைய நம்பிக்கையாக சீமான் அவர்களை தான் மக்கள் பாக்குறாங்க. ஏன்னா மக்கள் அவ்வளவு எளிதில ஒருத்தட்ட தன்னுடைய கவலைகளை சொல்லலாம். ஆனா கதறி அழுகுறாங்க அப்படின்னா தன்னுடைய ரத்தம், தன்னுடைய உறவு அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் நம்மளால அப்படி அழுது நம்மளால நம்மளுடைய ஃபீலிங்ஸை, நம்மளுடைய உணர்வுகளை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். அப்படின்னா மக்கள் அண்ணன் சீமான் அவர்களை தன்னுடையவாக, தன்னுடைய மகனாக, தன்னுடைய அண்ணனாக, தன்னுடைய தம்பியாக, தன்னுடைய உறவாக நினைத்து மக்களோடு மக்களாக அண்ணன் சீமான் அவர்கள் களத்தில் நின்றதற்கு இன்றைக்கு உண்மையிலேயே மக்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் கதறி அழுததை நீங்க வந்து அப்படிதான் நம்ம பார்க்க முடியும். அண்ணன் சீமான் அவர்களை தம்முடைய குடும்பத்தின் உறுப்பினராக மக்கள் வந்து இணைச்சுக்கிட்டாங்க. தொடர்ச்சியாக இது போல எல்லா இடங்கள்லையும் ஆக்கிரமிப்பு, ஆக்கிரமிப்பு நிலம், ஆக்கிரமிப்பு நிலம் அப்படின்றாங்க. இப்படி பல்வேறு நிலங்கள் ஆக்கிரமிப்பு நிலங்கள்ல அரசு அலுவலகங்கள், நீதிமன்றங்கள், அரசியல்வாதிகளுடைய அலுவலகங்கள், அரசியல்வாதிகளுடைய வீடுகள்னு பல்வேறு இடங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு. அப்ப அந்த இடங்களையும் முதல்ல நீங்க வந்து அகற்றணும். அதையும் அகற்றிட்டு அதன் பிறகு இது போல ஏதும் கேட்க முடியாத அதிகார வலிமையற்ற மக்களை நகரலாம். அப்ப இவருடைய தேவையும் நோக்கமும் என்னவாக இருக்குன்னா, இதே இன்னும் 3 மாதம் 4 மாதம் கழித்து இந்த செயலை செய்வாங்களான்னா செய்ய மாட்டாங்க. ஏன்னா தேர்தல் வந்துடும் அப்படின்ட்டு உடனே இந்த செயலை உடனடியாக நிறுத்திடுவாங்க. ஆனா இப்ப தேர்தல் இல்ல, இந்த மக்களால் எதுவும் செய்ய முடியாது, இனி தேர்தல் வர்றதுக்கு இன்னும் ஓராண்டு காலம் இருக்கு, இந்த ஓராண்டு காலத்திற்குள்ள நம்ம ஏதாவது செஞ்சு சரி செய்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்களை வந்து தொடர்ச்சியாக விரட்டி அடிக்கிற வேலையை திமுக அரசு செய்யுது. இதுல இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அங்க காவல்துறை வந்து உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்துருக்கவங்க பக்கத்துல அந்த வாளியில தண்ணியில சாக்கை வந்து முக்கி வச்சிருக்காங்க. ஏன்னா யாரோ போராடக்கூடிய மக்கள் யாராவது தீ குளிச்சிட்டாங்க அப்படின்னா உடனடியாக அவர்களை போர்த்துறதுக்கு அப்படின்ற மாதிரி உட்காந்துருக்காங்க. மக்கள் மீது எந்த அளவிற்கு, மக்கள் உயிரின் மீது எந்த அளவிற்கு இந்த அரசு மதிப்பு வச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்தே தெரிஞ்சுக்க முடியும். இந்த கொடுமையான செயலை, இந்த சர்வாதிகார போக்கை, இந்த எதேச்சதிகார போக்கை தமிழக அரசு, திமுக அரசு கைவிடணும். அப்படி இல்லை அப்படின்னா, இந்த முடிவை நீங்கள் கைவிடவில்லை அப்படின்னா மக்கள் உங்களுக்கான முடிவை 2026ல எழுதுவார்கள். நன்றி.